ورحمة الله وتعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا. صدق الله العظيم وصدق رسوله الكريم. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمن بر كريم والفاجر سب لئيم، أو كما قال عليه الصلاة والتسليم. விண்ணையும் மண்ணையும் படைத்து, விண்ணிற்கு அழகாக விண்மீன்களை படைத்து, மண்ணிற்கு அழகாக மனிதர்களை படைத்த அல்லாஹுவுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. மேலும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர், மக்கத்தின் ராஜாவாம் மதீனத்தின் ரோஜாவாம், தோட்டத்தில் பூத்த பல மலராம், அதில் முதல் மலராம் நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்கள் வாழ்க்கை முறையை அப்படிக்கு அப்படியே வாழ்ந்துவிட்டு சென்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், குறிப்பாக இந்த கருத்தரங்கத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நீங்காமல் நிலவட்டுமாக. இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா ஏராளமான மனிதர்களை படைத்திருக்கிறான். இந்த மனிதர்களை படைத்தது மட்டுமல்லாமல் தன்னை வணங்க வேண்டும், தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பி ஏகத்துவம் என ஒரு கொள்கையை வழங்கியிருக்கிறான். ஆரம்ப காலத்தில் அல்லாஹ்வை மட்டும் வணங்கிக் கொண்டிருந்த மனிதர்கள் பிற்காலத்தில் தன்னுடைய மனம் கட்டுக்கோப்பாக இல்லாத காரணத்தினால் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பல வஸ்துக்களை அவர்கள் வணங்கக்கூடியவர்களாக மாறினார்கள். அதாவது கற்கள், நெருப்பு, சந்திரன், சூரியனை போன்ற பலவிதமான வஸ்துக்களை அவர்கள் வணங்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். ஒரு கொள்கை என்பது பிற்காலத்தில் பல கொள்கைகளாக மாறியது. இன்னும் சில காலத்தில் கொள்கைகளை மதமாக மாறிவிட்டார்கள். பொதுவாக இந்த காலத்தில் மதம் என்று சொன்னாலே ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன், அவன் எந்த கொள்கையை சார்ந்தவன், யாரை பின்பற்றுகிறான், யாரை வணங்குகிறான் என்ற ஒரு அறிமுகத்தை அறிவதற்கு தான் மதம் என்று சொல்வார்கள்.
இப்படி அல்லாஹ்வை நிராகரிப்பவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா தன் திருமறையில் அவனை பார்த்து ஏவுகிறான், யா அய்யுஹன்னாசு உஅ்புது ரப்புக்கும், மக்களே உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள். அல்லதி ஹலக்கக்கும் வல்லதி மின் கப்லிக்கும், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் தான் உங்களையும் உங்கள் முன்னோர்களையும் படைத்தான். அப்படிப்பட்ட ரப்பை நீங்கள் வணங்குங்கள். லஅல்லக்கும் தத்தகூன், அவனை நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு இறையச்சம் என்பது உண்டாகும் என அல்லாஹ் தஆலா தன் திருமறையை சொல்லி காட்டுகிறான். நாம் இஸ்லாத்தை பற்றி பிற மதக்காரர்களிடத்தில் நாம் சொல்லி காட்டும் பொழுது மற்ற மத சமுதாயத்தினர்கள் இஸ்லாம் இஸ்லாமியர்களை பார்த்து முட்டாள் என மடம் என சொல்கிறார்கள். ஏன் அந்த காலத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெறுவதற்கு முன்னால் மக்கத்து காபிர்கள் அவர்களை அமீன் என சாதிக் என புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் நபித்துவம் பெற்று அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் சூழ்ச்சிக்காரர், அவர்களை அவர் சூழ்நிலைக்காரர், அவர் பித்து பிடித்து விட்டார் என பலவிதமான அவதூறுகளை அவர்கள் மீது கருதினார்கள் மக்கத்து காபிர்கள். அதே போலதான் இந்த காலத்தில் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் பித்து பிடித்தவர், அவர் முட்டாள் என பலவிதமான அவதூறுகளை பற்றி இஸ்லாமியர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற மத மத வெறுப்பாளர்கள். நமக்கெல்லாம் தீவிரவாதி என்று சொன்னாலே ஞாபகம் வருவது இஸ்லாமியர்கள் தான். காரணம், அந்த காலத்தில் இருந்து வெளியாகிய ஆவணப்படங்களில் இருந்து இக்காலத்தில் வெளியாகி இருக்கின்ற அனைத்து ஆவணப்படங்களிலும் இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதிகள் ஒரு மனப்பான்மையை, ஒரு விதையை, ஒரு விஷயத்தை மனிதர்கள் மத்தியில் அவர்கள் ஏற்றிவிட்டார்கள். அதன் காரணமாகத்தான் மனிதர்கள் மத்தியில் அது ஆழமாக பயந்துவிட்டது. அதுதான் மக்களில் மக்களிடத்தில் தீவிரவாதி என்று சொன்னாலே இஸ்லாமியர்கள் தான் என அவர்களுக்கு ஞாபகப்படுகிறார்கள். ஆனால் இஸ்லாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அல் முஃமினு கிர்ருன் கரீமுன், முஃமின் என்பவன் ஏமாளிதான், ஆனால் அவன் சங்கைக்குரியவன். இன்னும் வல் ஃபாஜிரு ஹிக்குல் ஐமன், காஃபிர் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஏமாற்றுவன், இன்னும் இழிவுக்குரியவன். இப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஃமினையும் காஃபிரையும் பிரிவு காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை மத வெறுப்பாளர்கள் முட்டாளென, மடையென, தீவிரவாதி என்ற பலவிதமான அவதூறுகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் காவிரி என்று சொன்னாலே நம் அனைவருக்கும் ஞாபகம் வருவது சுவாமியர்கள் தான். காரணம், சுவாமியர்கள் பொதுவாக தன்னுடைய மார்க்கத்தில் எது சொல்லப்பட்டதோ அதை அப்படியே செய்வார்கள். இன்னும் சமூக நல்லிணக்கத்தை அவர்கள் பேணி வாழ்வார்கள். ஏன் நமக்கு நமக்கு முன்னால் வாழ்ந்துட்டு சென்ற உடுப்பு சக்கராச்சாரி அவர்கள் தன்னுடைய உறவை வேலை பார்த்துக் கொண்டு தன்னுடைய ஊரில் எப்பொழுது ரமலான் வந்தாலும் தன்னுடைய இஸ்லாம் சொந்தங்களை அழைத்து அவர்கள் இஃப்தார் விருந்து கொடுப்பார்கள் என்ற சரித்திரம். இப்படிப்பட்ட காலங்கள் நாட்டில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டு இந்த இந்த காலத்தில் நாட்டை ஆளும் காவியர்கள் அவர்களுக்கு அசிங்கப்படுத்தும் அளவாக அவர்களை அவர்களை அருந்த அருவருக்கத்தக்க விஷயமாக அவர்கள் பலவிதமான விஷயங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த இந்தியா நாட்டின தந்தையான காந்தி அவர்கள் காந்தி அவர்கள் தான் அவர்களுடைய வரலாற்றை மாற்ற வேண்டும் என காவியர்கள் முதல் பணியாக தெலுங்கானாவில் சிறுவர்களுக்கு ஒரு திறனாய்வு போட்டி வைக்கிறார்கள். அப்போது அந்த சிறுவர்களை கேட்ட அவர்கள் கேட்ட கேள்வி என்னன்னு தெரியுமா? காந்தி அவர்கள் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார்? காந்தி அவர்கள் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என ஒரு பொய்யான கேள்வி அந்த சிறுவர்களுக்கு அவர்கள் கேட்ட பொழுது அந்த சிறுவர்களும் பதில் அறியாமல் காந்தி அவர்கள் தன் குடும்ப சூழ்நிலை சரியான காரணத்தால் தற்கொலை செய்து கொண்டார் என ஒரு தவறான பதிலை அவர்கள் எழுதுகிறார்கள். இப்படித்தான் காவியர்கள் ஒரு வரலாற்றை மாற்றுவதற்கு முதல் பணியாக அதிக அதிகமாக திட்டங்களை செய்து கொண்டு விஷயங்கள் செய்து கொண்டேதான் இருந்தார்கள். அதன் போல்தான் இதற்கு முன்னால் இஸ்லாமிய வரலாற்றை மாற்றினார்கள். இந்த இந்தியா நாட்டிற்காக எவ்வளவு இஸ்லாமியர்கள் போர் செய்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மறந்து அவர்கள் வரலாற்றை மாற்றினார்கள் இந்த காலத்து காவியர்கள். சரி, நாட்டுக்குள்ளதான் இவ்வளவு இஸ்லாத்துக்கு எதிர்ப்பான்னு பார்த்தா கிடையாது. உலக அளவில் எடுத்து பார்த்தாலும் இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு இருக்கிறது. சுமார் இரண்டாம் உலக போர் நடக்கும் அந்த காலத்தில் ஹிட்லரால் கொல்லப்பட்டிருந்த யூதர்கள் அவர்கள் இஸ்லாமியரிடத்தில், அதாவது பாலஸ்தீன் மக்களிடத்தில் அவர்கள் அடைக்கலம் கேட்ட பொழுது இஸ்லாமியர்கள், அதாவது பாலஸ்தீன் மக்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள். பொதுவாக சொல்லுவாங்க தெரியுமா ஒரு பழமொழி, தன் வீட்டு உப்பை சாப்பிட்டு விட்டு தனக்கே மாறு செய்வார் என்று. அதன் போல தன்னு எனக்கு யார் யாரை அடைக்கலம் கொடுத்தாரோ அப்படிப்பட்ட நாட்டிற்கு மாறு செய்வோம் விதமாக அவர்கள் அவர்கள் நாட்டையே அவர்கள் ஆக்கிரமித்து இன்னும் அந்த பாலஸ்தீன் நாட்டை அவர்கள் சுடுகாடாக மாற்றினார்கள். அதை நம் கண்களால் பார்க்க முடிந்தது. இப்படிப்பட்ட மத ஒழிப்பாளர்களோ இஸ்லாத்துக்கு எதிர்ப்பாக நிறைய பேர் இருக்கிறார்கள். இவர்களை குறித்து அவர்களை அச்சப்படுத்துவதற்காக அல்லாஹ் இந்த திருமறையை சொல்லி காட்டுகிறான். யுரீதுன யுத்ஃபிஉ நூரல்லாஹ் பிஅஃவாஹிஹிம். இந்த நிகா இந்த இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹ்வுடைய ஒளியை, அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிராகரிக்க வேண்டும், அவர்களை அணைக்க வேண்டும் என பலவிதமான விஷயங்களை அவர்கள் செய்வார்கள். அல்லாஹ் முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இறை நிராகரிப்பாளர்கள் வெறுத்தாலும் சரி, அல்லாஹ் தனது ஒளியை, அதாவது தனது மார்க்கத்தை அவன் பூர்த்தி செய்வான் என அல்லாஹ் தன் திருமறையை சொல்லி காட்டுகிறான். இப்படி எவ்வளவு இஸ்லாத்திற்கு எதிராக ஒழிப்பு தந்தாலும், எவ்வளவு அவர்கள் சட்டத்தை கொண்டு வந்தாலும், ஏன் சமீப காலத்தில் அவர்கள் இந்த இந்தியா நாட்டிலே இஸ்லாத்திற்கு எதிராக சட்டத்தை கொண்டு வந்தார்கள். என்ஆர்சி, என்பிஆர், சிஏஏ போன்ற பலவிதமான சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அது எதுவும் அவர்களுக்கு கை கொடுக்கவில்லை. காரணம், அல்லாஹ் இஸ்லாத்திற்காக துணையாக இருக்கிறான். இதை போல பலவிதமான இன்னல்கள் வந்தால் அல்லாஹ் துணையாக இருக்கிறான் இஸ்லாத்திற்காக. யார் ஆகையால் இஸ்லாத்திற்கு எந்த ஒரு களங்கம் ஏற்பாடு என்பதை நான் சொல்லி காட்டுகிறேன். ஆகையால் இப்படிப்பட்ட மத ஒழிப்பாளர்களை எடுத்து நம்மையும் நம்ம சந்ததியையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள்வாராக. ஆமீன்.